புதுச்சேரியில் பள்ளி ஆசிரியையிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து முப்பத்தி இரண்டு கிராம் தங்கக்கட்டி, இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் தலைமறைவாகியுள்ள மற்றொரு நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் டீச்சர்ஸ் காலனி பகுதியை சார்ந்தவர் ஏஞ்சலின் நிர்மலா மேரி, வயது ஐம்பது. இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது டீச்சர்ஸ் காலனி அருகே பைக்கில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் நிர்மலா மேரி கழுத்தில் இருந்த நான்கு சவரன் தங்க செயின் பறித்து கொண்டு தப்பி ஓடினர். இது தொடர்பாக நிர்மலா மேரி அளித்த புகாரின் அடிப்படையில் Reddiarpalayam inspector Muthukumaran, sub inspector Kalaiyarasan தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். சம்பவம் நடந்த இடம் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது திருச்சியை சார்ந்த கோவிந்தராஜ், வயது முப்பது, மற்றும் அவரது நண்பர் சங்கர், வயது இருபத்தி ஒன்பது என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து திருச்சியில் பதுங்கியிருந்த கோவிந்தராஜை தலைமை காவலர் ராஜு தலைமையிலான வடக்கு குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். அவரிடமிருந்து முப்பத்தி இரண்டு கிராம் தங்க கட்டி மற்றும் செயின் பறிப்பிற்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள சங்கரை போலீசார் தேடி வருகின்றனர். கோவிந்தராஜ் மற்றும் சங்கர் மீது தமிழகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட திருட்டு, செயின் பறிப்பு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதிதாக விண்ணப்பித்துள்ள பத்தாயிரம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை அடுத்த மாதத்திலிருந்து வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். பிரெஞ்சு ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற இந்திய அரசுடன் சட்டப்பூர்வமாக புதுவை இணைந்த நாளையொட்டி சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தியாகிகள் அவர்களது குடும்பத்தினரை கௌரவித்தும் உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தை வெளியிட்டும் சிறப்பித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுவைக்கு மாநில அந்தஸ்து கோரி இப்போது போராடி வரும் நண்பர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சமூக அமைப்புகளுக்கு தன் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது மாநில அந்தஸ்து கோரிக்கை வலுப்பட்டுள்ளது. விரைவில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு மாநில அந்தஸ்து பெறுவோம் என்றார். தியாகிகளுக்கு ரூபாய் பனிரெண்டு ஆயிரத்திலிருந்து ரூபாய் பதினைந்தாயிரமாக உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் அடுத்த மாதம் முதல் வழங்கப்படும் என்றும், அதேபோன்று புதிதாக பத்தாயிரம் பேருக்கு முதியோர் ஓய்வூதியமும் அடுத்த மாதத்திலிருந்து வழங்கப்படும் என்றார்.
புதுச்சேரியில் புதிய பேருந்து நிலையத்தில் அவரவர் ஊர்களுக்கு திரும்புவதற்காக வெளியூர் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. சுதந்திர தினம், கிருஷ்ண ஜெயந்தி, வார இறுதி நாட்கள் உள்ளிட்ட தொடர் விடுமுறை காரணமாக புதுச்சேரிக்கு பல்வேறு ஊர்களிலிருந்து சுற்றுலா வந்தவர்கள் அவரவர் ஊர்களுக்கு செல்ல புதிய பேருந்து நிலையத்தில் குவிந்த வண்ணம் உள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் புதிய பேருந்து நிலையத்தில் வெளியூர் வெளிமாநில பயணிகளின் வரத்து அதிகரித்து காணப்படுவதுடன் பேருந்துகளிலும் கூட்டம் நிரம்பி வழிந்து வருகிறது. திங்கட்கிழமை வேலை நாள் என்பதால் அவரவர் ஊர்களுக்கு திரும்ப செல்ல பேருந்தை நம்பியுள்ள பயணிகள் பேருந்தில் ஒருவருக்கொருவர் முந்தி அடித்துக் கொண்டு இடம் பிடித்து வருகின்றனர். பெரும்பாலும் சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட வெளியூர் பேருந்துகளில் கூட்டம் அதிகரித்து காணப்படுகின்றன. தொடர் விடுமுறையின் காரணமாக புதிய பேருந்து நிலையம் முழுவதும் மக்கள் கூட்டம் அதிகரித்து திருவிழா கூட்டம் போல காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் பொதுமக்கள் தவறவிட்ட ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பிலான முப்பது மொபைல் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. puducherry சைபர் போலீஸ் நிலையத்தில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி சீனியர் எஸ்பி நிதிகா ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் எஸ்பி பாஸ்கரன், இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர். இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று சைபர் மோசடி தொடர்பாக புகார்கள் மற்றும் குறைகளை தெரிவித்தனர். இதில் மக்கள் அளித்த புகார்களின் அடிப்படையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க இன்ஸ்பெக்டர்களுக்கு சீனியர் எஸ்பி உத்தரவிட்டார். மேலும் பொதுமக்கள் தவறவிட்ட ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பிலான முப்பது மொபைல் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மொபைலில் வரும் உடனடி கடன் செயலியை மொபைலில் பதிவிறக்கம் செய்து சைபர் மோசடி கும்பலிடம் சிக்க வேண்டாம் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். Puducherry cyber crime senior S P Nithya Radhakrishnan கூறுகையில், மொபைல் ஆப் மூலமாக உடனடி கடன் மற்றும் குறைந்த வட்டியில் லோன் தருவதாக ஆன்லைனில் பல்வேறு விளம்பரங்கள் வருகின்றனர். இதை நம்பி பொதுமக்கள் கடன் பெற்ற பிறகு அவர்களுடைய புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டுகின்றனர். இதனால் பலரும் மர்ம நபர்களுக்கு பணத்தை அனுப்பி லட்சக்கணக்கில் ஏமாந்தனர். ஆகையால் ஆன்லைனில் உலாவரும் உடனடி கடன் ஆப்கள் மூலமாக கடன் பெற வேண்டாம். மேலும் தங்களது புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து பணம் கேட்டு மிரட்டினால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு விசிக தலைவர் திருமாவளவன் stalin பாயாக செயல்படுவது கண்டிக்கத்தக்கது என்று puducherry அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், puducherry மாநிலத்தில் எந்த ஒரு அரசு துறைகளில் அனுமதியும் இல்லாமல் ரெஸ்டோ பார்களில் ஆபாச நடனம், டிஜே என பல்வேறு சட்டவிரோத செயல்கள் நடைபெறுவதாக குற்றம் சாட்டினார்.
மேலும் புதுச்சேரியில் அனுமதி இல்லாமல் செயல்படும் ரெஸ்டோ பார்கள் கேளிக்கை வரி செலுத்தாததால் நகராட்சிக்கு கடந்த மூன்று வருடத்தில் மட்டும் சுமார் எழுபது கோடி ரூபாய் அளவில் இழப்பு ஏற்பட்டுள்ளது. ரெஸ்டோ பார்களில் நகராட்சி நிர்வாகம் இதுவரை ஒரே ஒரு பைசா கூட வரி வசூல் செய்யாதது திட்டமிட்ட ஊழல் என்றும் குற்றம் சாட்டினார். தலித் மக்களுக்காக அரசியல் செய்வதாக கூறிக்கொண்டிருக்கும் திருமாவளவன் திமுக கூட்டணியிலிருந்து கொண்டு stalin வாயாக செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. அதிமுகவிற்கு அறிவுரை சொல்லும் திருமாவளவன் தலித் மக்கள் விரோத ஆட்சி புரியும் stalin கூட்டணியில் இருந்து முதலில் வெளியே வர வேண்டுமென்றார். தேர்தல் ஆணையத்தை கண்டித்து புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலம் நடைபெற்றது. இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமை தாங்கினார். மாநில காங்கிரஸ் தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், காங்கிரஸ் மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், மாவட்ட தொகுதியின் தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். ஊர்வலம் கொக்கு பார்க் சந்திப்பில் துவங்கி ஜீவா காலனி வழியாக லாஸ்பேட்டை உழவர் சந்தையுடன் முடிவடைந்தது. உலக சைக்கிள் தின விழிப்புணர்வு சைக்கிள் ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி என்சிசி தரைப்படை பிரிவு கமாண்டிங் அதிகாரி கர்னல் ஏ கே மொஹந்தி உத்தரவின் அடிப்படையில் மதகடிப்பட்டு அடுத்த களித்தீர்த்தால் குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக்கல்லூரியில் என்சிசி தேசிய மாணவர் படை தரைப்படை பிரிவு சார்பில் உலக சைக்கிள் தின விழாவையொட்டி விழிப்புணர்வு சைக்கிள் ஊர்வலம் நடைபெற்றது. கல்லூரி வளாகத்தில் தொடங்கிய துவக்க விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ் கனகவேல் தலைமை தாங்கினார். கல்லூரியின் சுற்றுலாத்துறை பேராசிரியரும் கல்லூரியின் என்சிசி தரைப்படை பிரிவு அலுவலருமான லெப்டினன்ட் ஐ கதிர்வேல் வரவேற்றார். Thirubuvanai police sub inspector G Kathiresan சிறப்புரையாற்றி சைக்கிள் ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். மாணவ மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் தொடங்கி திருக்கனூர் சாலை, களித்தீர்த்தால் குப்பம், ஆண்டியார்பாளையம், நான்கு முனை சந்திப்பு மற்றும் முக்கிய வீதிகளின் வழியே ஊர்வலமாக சென்று மீண்டும் கல்லூரி வளாகத்தை வந்தடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை என்சிசி அலுவலர் கதிர்வேல் மற்றும் மாணவ மாணவிகள் செய்திருந்தனர். இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு முத்துப்பிள்ளைப்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் அமமுக லாவண்யா தேசிய கொடியேற்றி மாணவர்களுக்கு ஐடி கார்டு வழங்கினார். இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் தேசிய கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளரும் சமூக சேவையுமான லாவண்யா தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு லாவண்யா தனது சொந்த செலவில் ஐடி கார்டு, பெல்ட் மற்றும் மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தார்.
ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் புதுச்சேரியின் ராக் கடற்கரையில் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. புதுச்சேரி உள்ளாட்சித்துறை மற்றும் புதுச்சேரி நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெட்டின் சமூக பொறுப்புணர்வு ஆதரவுடன் குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் முழுமையான கழிவு மேலாண்மை தீர்வுகள் மூலமாக குப்பை கிடங்கின் சுமையை குறைக்க ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் புதுச்சேரியின் ராக் கடற்கரையில் கடற்கரையை சுத்தம் செய்யும் இயக்கத்தை ஏற்பாடு செய்தது. இந்த இயக்கம் நடைபயிற்சி பாதை உட்பட ராக் கடற்கரையின் முழு பகுதியையும் உள்ளடக்கியது. பெட்டிட் பள்ளி மாணவர்கள் தங்கள் பெற்றோருடன் விநாயகா மிஷன் நர்சிங் கல்லூரியின் நர்சிங் மாணவர்கள், சகோதரன் சமூக உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு அரசு சாரா நிறுவனங்களின் தன்னார்வலர்கள் உட்பட கிட்டத்தட்ட நானூறு தன்னார்வலர்கள் ஆர்வத்தோடு பிரசாரத்தில் இணைந்தனர். புதுச்சேரியை சுத்தமாக வைத்திருப்பதற்கான குடிமக்களின் உறுதிமொழியுடன் இந்த நிகழ்ச்சி தொடங்கி முடிந்தது. தூய்மைப்படுத்தும் இயக்கம் ராக் கடற்கரையிலிருந்து கழிவுகளை அகற்றியது மட்டுமல்லாமல் கூட்டு பொறுப்பின் வலுவான செய்தியையும் பரப்பியது. குடிமக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் தூய்மையான பழக்க வழக்கங்களை பின்பற்றி ஊக்குவிக்கிறது. பள்ளி குழந்தைகள் முதல் சமூக குழுக்கள் வரை நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்கள் தோளோடு தோள் சேர்ந்து பணியாற்றுவதை பார்ப்பது மக்களின் பங்களிப்பை எவ்வாறு புதுச்சேரியை இந்தியாவின் தூய்மையான மற்றும் நிலையான கடலோர நகரங்களில் ஒன்றாக மாற்றும் என்பதற்காக ஒரு எடுத்துக்காட்டாகவும் அமைந்தது. சுதந்திர தின நாளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தங்க மோதிரம் சமூக சேவகர் தனபூபதி வழங்கினார். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதியில் உள்ள அரசு மேல்நிலை உயர்நிலை பள்ளிகளை சார்ந்த மாணவர்களுக்கு சுதந்திர தின விழாவில் தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டது. பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் இரண்டு இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சமூக சேவகர் தனபூபதி இருபத்தி ஏழாவது ஆண்டாக இரண்டு கிராம் தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து மடுகரை வெங்கடசுபா ரெட்டியார் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ராமமூர்த்தி அரசு ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி, நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலைப்பள்ளி, கல்மண்டபம் தியாகராஜா நாயக்கர் அரசு உயர்நிலைப் பள்ளிகளை சார்ந்த மாணவர்களுக்கு தங்க மோதிரம் வழங்கினார். மேற்கொண்டு அனைத்து மாணவர்களுக்கும் இலவச நோட்டு புத்தகம், பேனா மற்றும் இனிப்புகள் வழங்கினார். அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சிக் கழகம் சார்பில் மேற்கு பஞ்சாயத்து பகுதியில் மூவர்ண தேசிய கொடியை சமூக சேவகர் தனபூபதி ஏற்றினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
கிருஷ்ண ஜெயந்தி தினத்தையொட்டி மடுகரை பேருந்து நிலையத்தில் உரியடி உற்சவ பெருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் மடுகரை பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பூமி நிலா ஸ்ரீ சத்ய நாராயணா பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்ற கோகுலாஷ்டமி தின விழாவில் பக்தர்கள் பங்கேற்று உரியடித்து மகிழ்ந்தனர். முன்னதாக ஐந்தாம் கால் பசுமாட்டிற்கு கோபூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புண்ணியவாசனம், காப்பு கட்டுதல், சிறப்பு திருமஞ்சனம் ஆகியன நடைபெற்றன. மாலை ஆறு மணி அளவில் பக்தர்கள் உரியடித்து மகிழ்ந்தனர். பகவான் கிருஷ்ணர் உலகாந்த பெருமாள் அவதாரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இரவு மேலதாளத்துடன் உற்சவர் வீதி உலா நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை யாதவ குல சமூகத்தினர் செய்திருந்தனர். பெத்திச்செட்டிப்பேட் அரசு தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் ரோட்டரி சங்க தலைவர் ஆனந்தன் தேசிய கொடி ஏற்றி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வழங்கினார். புதுச்சேரி பெத்திச்செட்டிப்பேட்டையில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் சுதந்திர தின விழா விமர்சையாக நடைபெற்றது. ஆசிரியர் கலையரசி தொகுப்புரை வழங்க விழாவை முன்னெடுத்தார். நந்தினி தேவி வரவேற்புரை நிகழ்த்தினார். ரோட்டரி கிளப் காஸ்மாஸ் தலைவர் ஆனந்தன் தேசிய கொடியேற்றி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வழங்கினார். பின்னர் இந்த பள்ளியில் உள்ள எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களும் பல்வேறு கண்கவர் கலை நிகழ்ச்சிகளில் அரங்கேற்றினர். மேலும் இந்த பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களும் ஊழியர்களும் பெற்றோர்களும் விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். தலைமை ஆசிரியர் தமயந்தி ஜாக்லின் நன்றி உரை ஆற்றி விழாவை நிறைவு செய்தார். காப்பீடு செய்யப்படாத கால்நடைகளின் இழப்பீட்டுத் தொகை உயர்த்தப்பட்டுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை அரசின் கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறையின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வரும் காப்பீடு செய்யப்படாத கால்நடைகளின் இறப்பு மற்றும் நிரந்தர ஊனத்திற்கான இழப்பீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் இதுவரை காப்பீடு செய்யப்படாத கால்நடைகளின் இறப்பிற்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. புதுவை அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டில் காப்பீடு இல்லாத இறந்த கால்நடைகளுக்கு வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை ரூபாய் ஆறாயிரத்திலிருந்து ரூபாய் இருபத்து ஐந்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதன்படி கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறையின் மூலமாக உரிய கோப்புகள் தயாரிக்கப்பட்டு புதுச்சேரி அரசின் அரசாணை தற்போது பெறப்பட்டுள்ளது. இந்த உயர்த்தப்பட்ட இழப்பீடு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது. மேலும் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பின் காப்பீடு இன்றி கறவை பசு, எருமை உள்ளிட்டவைகளை இழந்து கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக ஏற்கனவே இழப்பீடு கோரி முறையாக விண்ணப்பித்துள்ள அனைத்து விவசாயிகளும் உயர்த்தி வழங்கப்பட உள்ள இழப்பீட்டுத் தொகையால் பயன்பெறுவர். திட்ட நிபந்தனையின்படி இறந்த கால்நடையின் வயது மூன்று ஆண்டுகளுக்கு மேல் இருக்க வேண்டும். இறந்த இழப்பீடு அரசின் நலத்திட்டங்கள் மூலமாக அல்லது தனியார் காப்பீட்டு நிறுவனங்கள் வாயிலாக ஏற்கனவே காப்பீடு செய்யப்பட்டிருக்கும் மாடுகளுக்கு பொருந்தாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
மொரட்டாண்டியில் உள்ள ஸ்ரீ மகா பிரத்தியங்கரா காளி கோவிலில் அம்மனின் ஜென்மாஷ்டமி விழா நடைபெற்றது. தமிழகத்தை அடுத்த மொரட்டாண்டியில் அறுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ மகா பிரத்தியங்கரா காளி கோவில் உள்ளது. இங்கு தமிழகம் மட்டுமின்றி புதுவையை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். இங்கு மாதம் மாதம் நடைபெறும் அஷ்டமி பூஜை மற்றும் அமாவாசை யாகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆடி மாதம் தேய்பிறை அஷ்டமி மற்றும் அம்பாளின் ஜென்மாஷ்டமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆலய நிர்வாகி ஸ்ரீமத் ஸ்ரீ நடத்தூர் ஜனார்த்தனன் சுவாமிகள் தலைமையில் அபிஷேகம் மற்றும் வண்ண மலர்களால் ஸ்ரீ பிரத்தியங்கரா அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவிலை சுற்றி அம்மனின் உற்சவம் உலா வண்ண வான வேடிக்கையுடன் நடைபெற்றது. ஆலய துணை நிர்வாகி வரத தேசிகன் தலைமையில் பைரவ பூஜையின் சிறப்பு யாகமும் நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் புதுவையை சார்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாட்டினை ஆலய தலைமை அர்ச்சகர் பாலு தலைமையில் ஆசிரம நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் தொகுதி ஜே என் பாளையம் வெண்ணிசாமி நகரை சார்ந்த திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் சூர்யா என்கின்ற கணபதி பிறந்தநாள் விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்பு. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி ஜே என் பாளையம் வெண்ணிசாமி நகரை சார்ந்த வில்லியனூர் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ப சூர்யா என்கின்ற கணபதி பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடும் சூர்யாவிற்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இதனையடுத்து தனது குடும்பத்துடன் சூர்யா சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்களிடம் ஆசி பெற்றார். வில்லியனூர் தொகுதி மாணவரணி துணை அமைப்பாளர் கோபதி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜன், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், இளைஞரணி அமைப்பாளர் சபரி, வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், இளைஞரணி துணை அமைப்பாளர் சிலம்பரசன், மங்களம் தொகுதி எம் எஸ் முரளி, அரசூர் கார்த்திக், தேவநாதன், கோவிந்தா, உதயா, பரணி, புவனேஷ், கௌதம், கணேஷ் மற்றும் கிளை செயலாளர்கள், நண்பர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தலைமையில் நலத்திட்ட உதவியாக ஒரு கிலோ சர்க்கரை வழங்கப்பட்டது.